ஹாய், நீங்கள் பார்த்துட்ருக்குது எங்கள் ஊர் கண்மாய். இது வந்து ஃபுல்லாக வந்து தாமரையில் வந்து படர்ந்துருக்கு பாருங்கள். ஆனால் இதில் தான் வந்து குளிக்கிறது, துணி துவைக்கிறது எல்லாமே. அந்த இடத்துல மட்டும் தாமரை இல்லை படர்ந்து இல்லை. ஏன்னா அது வந்து மக்கள் வந்து அதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கனால அந்த இடத்துல மட்டும் இல்லை, மற்ற இடம் ஃபுல்லாகவே தாமரை இலை தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த இலையில தான் எங்கள் ஊரில் பூவெலாம், மல்லிகை பூவெலாம் வந்து வாங்கும் போது இந்த இலையில தான் மடித்து தருவாங்க. அது பார்க்கவே நல்லா அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த கண்டங்கத்திரி, முள்ளு கத்திரி பார்த்துருக்கீங்களா? அந்த முள்ளு கத்திரி வந்து சென்னையிலலாம் வந்து விலைக்கு விற்கிறாங்க. இங்கே பார்த்தா வயக்காடு, எங்கே பார்த்தாலும் இந்த காய் காய்ச்சிருக்குது. இது பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கே விலை கொடுத்து வாங்குறோமே, இங்கே எங்கே பார்த்தாலும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அந்த முள்ளு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இங்கே யாரும் அதை கண்டுக்கிறதே இல்லை, அதை யூஸ் பண்ணுறதும் இல்லை, நாங்களும் அதை செஞ்சு சாப்பிட்டதில்லை. ஆனால் நான் சென்னையில் நிறைய பேர் வாங்கி நான் அதை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பனைமரம் அதிகமாக இருக்கனால பனை ஓலையில் வந்து பொட்டி எங்கள் அத்தை வந்து பொத்துவாங்க. பொட்டி வந்து எதுக்குன்னா நெல், அரிசி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் அதில் அள்ளி வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக. இங்கே உள்ளவங்க பெரியவங்க அது பெரும்பாலும் எல்லாருமே செய்வாங்க. இனி காலப்போக்கில் அதுவுமே மறைஞ்சிரும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அதை பற்றி தெரியாது.